Welcome to Raha home. நானும் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, லக்ஷ்மி குபேர பூஜை தான் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிருந்தேன் வீட்டில். இது ரெண்டாவது வருஷம் நான் வந்து சாமி கும்பிட்றேன். இது வந்து என்றைக்கு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி அன்னைக்கு ஈவினிங் வந்து அமாவாசை அந்த திதி வரும் இல்லைங்களா, அந்த டைமிங்கில் இந்த லக்ஷ்மி குபேர பூஜை வந்து செய்யணும். இது ஏன் வந்து செய்கிறாங்க லக்ஷ்மி குபேர பூஜை அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, குபேரர் வந்து லக்ஷ்மி கிட்ட வந்து தீபாவளி அன்னைக்கு ஈவினிங் தான் வந்து சாமி கும்பிட்டு அவங்ககிட்ட வந்து இந்த மாதிரி பணம் வரவு, செல்வம் எல்லாமே வந்து அவருக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே வேண்டி வாங்கிக்கிட்டாரு அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ அதனால தான் நம்மளும் வந்து அதே மாதிரி சாமி கும்பிட்டு நமக்கும் வந்து குபேரருக்கு கொடுத்த மாதிரி லக்ஷ்மி வந்து அருள் எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இந்த வேண்டுதலை வந்து வேண்டி சாமி கும்பிடுறது. ஸோ இது வந்து நான் ரெண்டாவது வருஷமாக சாமி கும்பிட்டுட்ருக்கேன், நல்லா தான் இருக்குது. ஸோ நீங்களும் வந்து முடிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி சாமி கும்பிட்டு லக்ஷ்மியோட அருள் வந்து கண்டிப்பாக எல்லோரும் பெறணும்னு நான் வேண்டிக்கிறேன். தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா, குபேரோட எந்திரம் வந்து வேணும். இல்லை அப்படின்னாலும் நீங்கள் அந்த நம்பர்ஸ் வந்து கரெக்டாக சதுரம் போட்டு குங்குமத்திலையும் எழுதிக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா கூகுளெல்லாம் போட்டிங்கன்னா அந்த நம்பர்ஸ் என்னென்னு வரும். ஸோ அதை வச்சுக்கோங்க. அடுத்து குபேரர் சிலை, விநாயகர் சிலை, நெக்ஸ்ட்டு வந்து நம்ம குலதெய்வத்துக்கு வந்து ஒரு செம்பு வந்து தண்ணியில் வைக்கணும். லக்ஷ்மி படம் இருந்துச்சுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் லக்ஷ்மி படம் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து நெய்வேத்தியம் வந்து உங்களால் என்ன முடியுமோ நீங்கள் வச்சுக்கலாம். நான் வந்து மாதுளம்பழம் வச்சுருந்தேன். அப்புறம் அந்த அந்த கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இதுலேயும் வந்து அஞ்சு ரூபா காயின் வந்து வைக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து ஒம்பது காயின் வந்து பூவோடு எடுத்துக்கணும். இதுக்கு வந்து ஒம்பது தாமரை மலர்கள் எடுத்துக்கலாம், இல்லை ரெட் கலரில் என்ன பூ வேணாலும் நான் எடுத்துக்கலாம். நான் வந்து ரோஸோட இதழை வந்து பிச்சு வச்சுருக்கிறேன். ஒவ்வொரு பூவுக்கும் ஒவ்வொரு காயின் வச்சு நம்ம அர்ச்சனை பண்ணுறதுக்கு. ப்ளஸ் வந்து உதிரிப்பூ கொஞ்சம் எடுத்து வச்சுக்கணும், குங்குமம் எடுத்து வச்சுக்கணும் அர்ச்சனை பண்ணுறதுக்கு. அப்புறம் வந்து நம்ம வீட்டில் காயின்ஸ் வந்து இருந்துச்சு அப்படின்னா ஒரு மூட்டை மாதிரி கட்டி கொண்டு வந்து குபேரருக்கு முன்னாடி வைக்கலாம். ஏன்னா அவர் குபேரருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த காயின்ஸோட சவுண்ட் வந்து ரொம்ப பிடிக்குமா. ஸோ அதுக்காக வந்து காயின்ஸ் வந்து கட்டி வச்சுக்கலாம். நம்மக்கிட்ட எவ்வளோ இருக்கோ காசு நம்ம வச்சுக்கலாம். நூறுரூபா கூட வைக்கலாம், ஐம்பது ரூபா கூட வைக்கலாம், நம்மளால் என்ன முடியுமோ அதை வைக்கலாம். ஸோ நான் இது வீட்டில் இருந்ததை மட்டும் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். அப்புறம் குபேரர் செட்டு வந்து வீட்டில் நான் எப்பயும் இருக்கும். ஸோ அந்த அரிசி, பருப்பு, உப்பு எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, நமக்கு அந்த செல்வங்களும் கண்டிப்பாக வேணும். நமக்கு வந்து பணம் நகை மட்டும்தான் செல்வம் அப்படின்னு கிடையாது. நமக்கு வந்து வீட்டில் தானியங்கள் வந்து எப்பயும் நிறை குறை இல்லாமல் இருந்தாலே போதும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இருந்தால் போதுன்ற மாதிரி. ஃபஸ்ட்டு வந்து அர்ச்சனை வந்து நம்ம சாமிக்கு வந்து விநாயகருக்கு வந்து முதல்ல வந்து சாமி கும்பிட்டு பூ போடணும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம குலதெய்வ செம்பு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அவங்களை வேண்டிட்டு நெக்ஸ்ட்டு வந்து சாமிக்கு பூ போட்டுட்டு மூணாவதாக வந்து லக்ஷ்மிக்கு வந்து நான் நூற்றி எட்டு போற்றி மட்டும் தான் சொன்னேன், வேறு எதுவும் எனக்கு சொல்ல வராது. ஸோ நூற்றி எட்டு போற்றி வந்து முதல்ல மலர்களால் செஞ்சேன். மிச்சம் இருக்கும் இல்லைங்களா, அந்த பாதி அளவுக்கு தான் சொல்ல முடிஞ்சு. நெக்ஸ்ட்டு வந்துக்கு அந்த குங்குமத்தை வச்சு அர்ச்சனை பண்ணேன். ஸோ நூற்றி எட்டு போற்றிக்கு வந்து மலர்கள் அர்ச்சனை ப்ளஸ் வந்து குங்கும அர்ச்சனை ரெண்டுமே வந்து முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து நம்ம குபேரர் பூஜை தான். குபேரருக்கு வந்து உங்களுக்கு மந்திரம் எல்லாம் தெரியும், இல்லை வந்து மந்திரம் உங்களால் படிக்க முடியும் அப்படின்னா நிறையா நூற்றி எட்டு போற்றி இதெல்லாம் வந்து கூகுளில் போட்டிங்க அப்படின்னா வரும். பட் நான் வந்து நூற்றி எட்டு போற்றிலாம் சொல்லலை, அந்த ஒம்பது காயினும் பூவை எடுத்து வச்சுருப்போம் இல்லைங்களா, அதை வச்சு ஸ்ரீ குபேராய நமக அப்படின்றத மட்டும் ஒம்பது டைம் நான் வந்து சொல்லிவிட்டு சாமி கும்பிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஊதுபத்தி தீபாரணை காமிச்சு சாமி கும்பிட்றலாம். கும்பிட்டுட்டு சாமிக்கிட்ட விழுந்து கும்பிடணும், அவ்வளோதான்.
அப்புறம் சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு விழுந்து கும்பிடணும்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. நம்ம வீட்டில் பெரியவர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்க காலில் விழுந்து கும்பிட்டு நம்ம குங்குமம் வச்சுக்கலாம். பட் எங்கள் வீட்டில் பெரியவர்கள் அப்படின்னு யாரும் கிடையாது. ஸோ அதனால் வந்து நான் சாமியே வந்து விழுந்து கும்பிட்டு என்னோடய வேண்டுதல்லாம் வந்து வேண்டிட்டு சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். இப்படி தான் வந்து லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணணும். உங்களுக்கு வந்து ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அந்த டவுட் என்னன்றதை கிளியர் பண்ணுறேன். இன்றைக்கி நைட்டு வந்து லக்ஷ்மி ஃபோட்டோ அப்படியே அப்படியே இருக்கட்டும். ஏன்னா அவங்க வந்து நம்ம வீட்டில் தங்கிடுவாங்க அப்படின்னு ஒரு ஐதீகம். இந்த ஒம்பது காயின்ஸ் இருக்கும் இல்லைங்களா, மொத்தம் பதினெட்டு காயின்ஸ் இருக்கும். நீங்கள் ஒம்பது காயின்ஸை வந்து நம்மளோட பணம் வைக்கிறது, நகை வைக்கிறது அதுகளில் வச்சுக்கலாம். ப்ளஸ் நீங்கள் கடை எதுவும் வச்சுருந்தீங்க அப்படின்னா அங்கேயும் கொண்டு போய் நீங்கள் அந்த காசை வச்சிடலாம். மிச்சம் இருக்கிற காசை நீங்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க, நூற்றி எட்டு எதுவும் பண்ணீங்க அப்படின்னா அதை கொண்டு போய் கோயிலில் வந்து மிச்சத்தை போட்டுடலாம். அவ்வளோதான் வந்து லக்ஷ்மி குபேர பூஜை. இவ்வளோதான், சிம்பிளாக தான் இருக்கும். நீங்கள் ஒரு அரை மணி நேரம் ஒர்க்கு தான், ரொம்ப பெரிய ஹெவி ஒர்க்கெலாம் கிடையாது. ஸோ நெக்ஸ்ட் இயர் வந்து எல்லார் வீட்லேயும் வந்து லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணி லக்ஷ்மியோட அருள் முழுமையாக எல்லாரும் பெற்று நலமுடன் வாழணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.